அது என்ன இது வந்து அப்படி இப்படி வந்து வந்து போயிட்டு நல்லாயிருக்கு. ஓகே.
ஏய் தங்கம் கருக்குட்டி, இன்னும் தூங்குறியா? ஸ்கூலுக்கு லேட்டா செந்திரடி. நீ அடி இன்னும் உட்காந்துருக்க? ஸ்கூலுக்கு லேட்டா இல்லையா? போய் கிளம்பு போ. அது என்னம்மா படிச்சிட்டு இருக்க என்ன திட்டுற? தூங்கிட்டு இருக்க அவளை கொஞ்சுற, என்னம்மா பண்ற நீ? கிளம்புனா கிளம்பு போடி, எதுக்கு பேசுறா? டி தங்க புள்ளுடி, இது என்ன பெத்த புள்ளுடி, எந்திரடி தங்கம். அம்மா என்ன இப்படி பண்றாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஓ மம்மி, கண்ணு வச்சு பாருடி தங்க பிள்ளை. சாரி மம்மி, லேட் ஆச்சு மம்மி. ஐ தங்கம், இன்னும் நேரம் இருக்குடி, வாடி பட்டு குளி. அக்கா. சொல்லு சுவி, what you want? அக்கா, இன்னைக்கு நீ மம்மிட்ட என்ன லஞ்ச் கேட்டக்கா? உனக்கே தெரியும் சுபி, நான் எதுவும் கேட்கல. அம்மா எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான். அப்பா, டாடி.
தங்க பிள்ளைங்களா, நல்லா சாப்பிடணும் என்ன, ஸ்கூலுக்கு அப்பதான் போய் படிக்க முடியும்.
ஓகே அப்பா. டாடி ஓகே. அம்மா தோசை அம்மா. எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் தோசை. ஏய், இந்த தோசையா அப்பாக்கு அவளுக்கும் வச்சுட்டு மிச்சம் தான் நீ சாப்பிட்டு போ. எனக்கு பசிக்கலம்மா. ஏய், பசிக்கலனா ஏன் இங்க நிக்கிற? பையன் எடுத்துட்டு கிளம்பி போடி பள்ளியிடத்துக்கு. சரிம்மா, போயிட்டு வரேன்ப்பா. தங்கப்பிள்ளை, உனக்கு எத்தனை தோசை வைக்கிட்டோம்? எனக்கு பசிக்கலம்மா. அப்படி சொல்லக்கூடாது தங்கம், அம்மா உனக்காக தானே சுட்டு கொண்டு வந்திருக்கேன் நெய் தோசை, சாப்பிடுடி ஒண்ணு. வேணாம்மா. அப்பா பாய்ப்பா. ஏங்க நீங்களாவது ஒரு தோசை சாப்பிட்டு போங்க.
ஏய் எடுத்துட்டு போடி, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி.
நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? எல்லாரும் என்ன ஆள் ஆளுக்கு கரிச்சு கொட்டுறாங்க. நான் பாட்டுக்கு தானே இருக்கேன். தின்ன தின்னுங்க, தின்னாடி போங்க, எனக்கு என்ன? பேசாம எங்கேயாவது போயிடலாமா?
அம்மா அழுகிறியாடா?
இல்லப்பா. ஏன் பாஸ், கிளம்பிட்டேங்கப்பா ஸ்கூலுக்கு.
எதையும் நினைக்காதடா, சரியா? சரி கிளம்பு, நானே ஸ்கூல்ல ட்ராப் பண்ணிடுறேன்.
அக்கா நீ எதுவும் ஃபீல் பண்ணாதக்கா, வா ஸ்கூல் போலாம். ஏய் சுபி, நான் ஃபீல் பண்ணல. இங்க பேரு அக்கா கிளம்பிட்டேன், நீங்க போய் பேக் எடுத்துட்டு வா, ஸ்கூலுக்கு போலாம்.
இந்த அப்பா இருக்கும்போது நீ எதை நினைச்சும் அழக்கூடாது, சரியா?
ஓகே அப்பா. டாடி வந்துட்டேன்.
சரி வாங்கம்மா, நான் போய் பைக் ஸ்டார்ட் பண்றேன்.
ஏங்க நான் பாப்பாவை கொண்டு போய் விட்டுறேன், நீங்க பைக்ல போங்க சீக்கிரம், வேலைக்கு நேரமாச்சு.
ஏண்டி பாப்பாவுக்கு ஸ்கூல் வேன் வரும், பெரியவன் நடந்து தாண்டி போவா, அதான் போற வழியில நானே விட்டுட்டு போறேன் ரெண்டு பேரையும்.
ஏங்க சொன்ன கேட்க மாட்டீங்களா? நேரமாவது போங்க, அவன் நடந்து போய்க்குவா.
அப்பா, நான் நடந்தே போகிறேன்ப்பா. சாரிப்பா, ப்ளீஸ்ப்பா, கட்டாயப்படுத்தாதீங்க, நான் நடந்து போகிறேன்ப்பா. மம்மி சொல்லுடி தங்கம், அம்மா கூட வரியா? அது இல்லம்மா, உனக்கு ஒரு பேர் வைக்கட்டாமா? சீ, என்னடி சொல்ற தங்க பிள்ளை, சொல்லுடி. மம்மி, உங்க பேர் என்னமே? ராட்சசி. Sorry mummy, I don't like you. எங்க அக்கா விஷயத்துல ராட்சசி மாதிரி தான் நடந்துக்கிறீங்க அம்மா. பாய்ப்பா. ஏங்க பாத்தீங்களாங்க சின்னவ எப்படி பேசிட்டு போறான்னு? அவளுக்கு நான் என்னங்க குறை வச்சேன்? அவளை எப்படி தாங்குறேன்?
ஏய், உனக்கு சரியான தண்டனை அதான்டி. நான் எதுவும் பேச விரும்பலடி, அனுபவிடி. தயவு செஞ்சு என் முன்னாடி நிக்காத, போய் தொலாங்கிட்டு. காலையிலேயே ஆபீஸ்ல போய் உன் மூஞ்சி தான் ஞாபகத்துக்கு வரும்.
என்ன இந்த மனுஷன் நாட்டில் நரம்பு இல்லாத மாதிரி பேசுறாரு? போட்டோம், இன்னைக்கு வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். அப்புறம் இருக்கு எல்லாருக்கும். இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன்.